Hi friends, Siragadikka Aasai lovers. இன்னைக்கான எபிசோட் பார்க்கலாமா? இந்த மாதிரி பணத்தை பிடுங்க போனாலப்பா அங்கே அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிடி இன்ஜெக்ஷன்லாம் போட்டிங்களா அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. அதுக்கப்புறமா சரி என்னமோ விடு பரவாயில்ல, அதுக்கே அப்படி குலுங்கி குலுங்கி அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. எனக்கு பணம் போனதை, எனக்கு ஆர்டர் போனதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, எனக்கு பணம் போனது தான் பெரிய விஷயம். சீதா அவங்க ஃப்ரெண்டுக்கிட்டலாம் வாங்கி தந்தா நான் என்ன பண்ணுவேன் என்ன அவங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆல்ரெடி கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கிடைச்ச மாதிரி தான் உன்னோட 30 லட்சம். அப்புறம் மனோஜ் வந்து சொல்கிறாங்க, என்னோடய 30 லட்சமே நான் கண்டுபிடிக்கல, இந்த 2 லட்சம் கண்டுபிடிச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நீ வந்து தானாக போய் ஏமாந்த, இவ வந்து எடுத்துகிட்டு போன பணத்தை பிடுங்கிட்டு போயிட்டானுங்க, ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. சரி விஜயா இங்கே வா, நகைலாம் இருக்குல்ல அது கொடு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நகை நான் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவோட நகை தான் நான் கேட்குறேன், அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லையே அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன நீங்கள் ஆன்ட்டியே மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நான் யார் நகையும் எடுத்துகிட்டு போய் அடகு வச்சு மாற்றி பொய் நகை எடுத்துகிட்டு வந்து வைக்கலை, நான் யாரும் இல்லாதவங்களை இருக்கிற மாதிரி சொல்லி நான் நடிக்கலை அப்படின்னு சொன்னோடனே மனோஜ்க்கும் ரோகிணிக்கும் மூஞ்சி மாறிடுது. அவங்கள தானே அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்களுக்கு யார் நகையும் தேவையில்லை, நாங்களே பார்த்துப்போம் எங்களோட பிரச்சனையை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்பிடுறா. இதுதான் எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா மீனாவோட அப்பா அம்மா சாரி அம்மா தங்கச்சி எல்லாருமே வராங்க. அதுக்கப்புறம் இப்போ அவங்க வந்திருக்காங்க, வான்னு கூப்பிடுன்றாங்க. எல்லாம் வந்துட்டாங்கல்ல உள்ளே, அதுக்கப்புறம் என்ன வான்னு கூப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மீனா எப்படி மீனா இருக்குது அப்படின்ட்டு, பாரு கையெல்லாம் உடச்சிட்டு வந்திருக்கேன், இப்போ எதுக்கு நீங்கள் இப்படி ஒப்பற வச்சிட்ருக்கீங்க நடு வீட்டில் நின்றுட்டு, அவள் என்ன செத்தா போயிட்டா, என்னம்மா நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சரின்னு உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை நீ ஏன்க்கா பிடிக்கலாம் போன, கை காலெல்லாம் உடச்சிட்டு வந்திருக்கேன், எனக்கு பணம்லாம் ஒரு விஷயம், நான் அவங்களுக்கு மாதம் மாதம் கூட நான் காசு கொடுத்துப்பேன், நீ ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா நீ இரு, காஃபி எடுத்துகிட்டு போகிறேன், நீ வேணாம் வேணாம் நானே போய் தண்ணி எடுத்துகிட்டு வரேன், நீ ஆமாம் ஒருத்தி உள்ளே போய் அடுப்புக்கு உள்ளே போனதே போதும், நீ வேறு போக வேண்டாம், நானே போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து சொம்பில் வைக்கிறான். அதுக்கப்புறமா முத்து வராங்க. முத்து வந்துட்டு என்னத்தை சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நீ அந்த கார்டு ஒரு நிமிஷம் கூட அந்த நான் மண்டபத்தில் போய் நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சாப்பிட்டுட்டு போகலாம் இருங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல விஜயா பார்த்துட்டு, இல்லை இல்லை வேண்டாம் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க அம்மா. இல்லை இல்லை நீங்கள் இருந்து சாப்பிட்டு தான் போகணும், வீட்டுக்கு வந்தவங்களை எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வரா. நீ தயவு செஞ்சு நீ வராத ரோகிணி, நீ நைட்டு ஃபுல்லாக பேசினதுக்கே அம்மா என்கிட்ட காலையில் ஃபுல்லாக சண்டை போடுறாங்க, நீ ஷாப்புக்கு வந்திருக்கன்னு தெரிஞ்சால் அவங்க இன்னும் கோவப்படுவாங்க, அவங்க கோவப்பட்டால் என்ன, நீ நான் உனக்காக நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு தெரியல, நான் உன்னை லவ் பண்ணியிருக்கேன், உனக்காக நான் இந்த கடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், உங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, நான் உனக்காக நான் எல்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கேன், நீ அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற, இவ்வளோ பொய் சொல்லியிருக்கே நீ என்கிட்டயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பொய் கூட உனக்காக தானே நான் சொன்னேன் அப்படின்ட்டு ரோகிணியை அதை பற்றியே பேசிகிட்ருக்காங்க.
அதுக்கப்புறமா நீ என்னென்னா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அவள் மீனா கை உடஞ்சதால விஜயா தான் சமைக்க சொல்லியிருக்காங்க. அப்பா எவ்வளோ அனலாக இருக்குது, இங்கே எப்படி தான் நின்று சமைக்கிறாளோ தெரில அந்த வேலை பூக்காரி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ பார்வதி ஆண்டி வந்துட்டு என்ன இருந்தாலும் அவன் மருமக ஒரு நாள் சமைக்கிறதுக்கு உனக்கு இப்படி இருக்காப்பா, மீனா எவ்வளோ நாள் இங்கே நின்று சமைச்சிட்ருக்கா, சரி நான் போய் மீனா பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ உங்களுக்கு வரும். Thank you, bye.